ஏன்னா ஆஹ் எனக்கு இங்கே தான் பிறந்தேன் நான். எனக்கு எங்கள் எங்கள் அப்பா அம்மா எனக்கு வாழ்க்கை கொடுத்தது எங்கேயும் தான்.
சார், இங்கே ஒரு நிமிஷம் செக் பண்ணிட்டு பார்க்குறேன்.
எஜுகேஷன் கொடுத்தது இங்கே, இன்ஸ்டிடியூஷனில் இன்ஸ்டியூட்டில் படித்தது கூட இங்கே தான். College life, school life. அப்போ இப்போ தான் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, என்ன உங்க மெட்ராஸ்னோடனே என்ன ஞாபகம் வருது சென்னை? அதான் சொன்னேன், சென்னை என்னொன்னு ஞாபகம் வருது twelve B and twenty five C தான். Because it was my school route and college route. So ரெண்டுமே ம- மறக்க முடியாது. I think it was fun. நான் நான் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் நான் பஸ்ஸில் தான் போயிட்டு இருந்தேன்.
இல்லை சத்யா சார், அந்த ஸ்டாண்ட் கொஞ்சம்
ஆஹ் ஆஹ் ரொம்ப ஜாலியாக இருந்தது லைஃபு. அப்போ ஒன்றுமே ஒன்றுமே தெரியாது, ஜாலியாக போயிட்டு இருந்தது.
ஸ்டாண்ட் கொஞ்சம்.
காலேஜ் படிச்சது தெரியாது, நான் ஆக்டர் ஆக போகிறேன்னு கூட தெரியாது. ஆனால் இங்கே தான் எனக்கு ஒரு ஒரு ஆஃபர் வந்தது இங்கே தான். சஃபயர் தேட்டரில், சாரி, தேவி பே தேவி தேவி பிக்சர், தேவி இதில் ஒரு காலேஜ் கட் அடிச்சுட்டு பிக்சர் போயிருந்தேன். அப்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்போது ஒரு ஒரு டேரக்டர் வந்து கேட்டார், சினிமாவில் நடிக்கிறீங்களா, இந்த மாதிரி ஒரு படம் பண்ணிட்டுருக்கோம், மலையாளம் ஃபிலிம் அப்போ அந்த ஒரு ஃபிலிம் வந்து. ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுதான் சொன்னேன், இந்த மாதிரி இல்லை, நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், நான் ராஜ்குமாரோட பையன் சொன்னேன். அப்புறம் நெக்ஸ்ட் வீட்டுக்கே வந்து கேட்டாங்க இந்த மாதிரி. அப்புறம் அப்பா சொன்னாங்க, எனக்கு தெரியாது என் பையனுக்கு ஆசை இருக்குன்னு. அந்த மாதிரி ஆசை இருந்தோன்னே I want introduce in my லாங்குவேஜ்னு சொல்லி அப்பா சொன்னார். அங்கேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அந்த சினிமாவோட ஆசை. அப்போ என் தம்பி ஆக்ட் பண்ணிட்டு சின்ன அப்போ புனித், he was he was a child hero. அப்போ சின்ன வயசுலேருந்து ஹீரோ அவர். ஸோ அப்போ நான் நினச்சேன், அப்போ அப்பா கேட்டார், உங்க ஆசையாக இருக்காங்க. இல்லை, அப்படி கிடையாது, கேட்டாங்க, நான் இந்த மாதிரி உங்கள் பேர் சொன்ன அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன கூட இங்கே போய் மிரரில் பார்த்துக்கினேன், என்ன கூட ஹீரோ நினைக்கிறேன்ப்பா, நான் கூட ஹீரோ மாதிரி இருக்கேன். நான் பரவாயில்ல, ஓகே, எனக்கு தான் ஹீரோனா கமல்ஹாசன் மாதிரி இருக்கணும், அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கணும்னு ஒரு ஆசை எனக்கு. எனக்கு எப்போ ஹீரோன்னு அவங்க தான் எனக்கு எனக்கு ஃபேவரட் ஹீரோஸ் ரெண்டு பேரும். ஸோ என்ன கூட கேட்குறாங்கன்னா ஏன் நடிக்கக்கூடாது, ட்ரை பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஆசை வந்து. I thought, அப்பா சொன்னார் எஜுகேஷன் முடிக்கணும். அப்போ நியூ காலேஜில் படிச்சுட்டு இருந்தேன். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட் போய் ஜாயின் ஆகிட்டு ஒன் இயர். அதுக்கப்புறம் எயிட்டி சிக்ஸில் Anand, through Anand I got introduced. Thirty nine years ஆச்சு இது வரைக்கும். Next year my four decades ஆகும். நெக்ஸ்ட் இயர் ஃபெப்ரவரி வந்ததுன்னா it will be forty years of my film industry. ரொம்ப படத்தை பார்த்துருக்கேன், குட் ஹிட்ஸ் பார்த்துருக்கேன், ஃபெயிலியர்ஸ் பார்த்துருக்கேன். But never it's got in my head failure or hit. நான் எப்பயும் இப்படி தான் இருப்பேன். I can't go high or be low also. I am always talkative, very very funny person. ஜாலியாக இருப்பேன் லைஃப்பில். ஒன்றுமே வரும் வாழ்க்கையில், என்ன ஒரு என்ன சொல்லுவாங்க அதுக்கு, பெயின் வரும், ஹாப்பினஸ் வரும், எல்லாமே நான் சரிசமானமாக எடுத்துட்டு போவேன், அவ்வளோதான். Whatever comes in my I be taking it. Sometimes it becomes good, sometimes it it becomes bad. But both good and bad is necessary for life, because then only you can know many things in life என்ற மாதிரி என்னோட ஃபீலிங்.
So I was very happy. And இப்போ டீசர் ஃபர்ஸ்ட் டைம் அர்ஜுன் ஜன்யா வந்து சப்ஜெக்ட் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த படம். எல்லாரும் கேட்டாங்க என்ன யதார்த்தமாக இருக்கும்னு. க கண்டிப்பாக நீங்கள் வந்து படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் why I speak so much about life, because I've seen everything in my life. ஸ்டார்டிங்லேருந்து நல்லது இருந்து நடந்திருக்கு, கெட்டது நடந்திருக்கு. And from past ten twelve years you have been seeing. Nineteen years back எங்கள் அப்பா அப்பா தவறிட்டார், எங்கள் சித்தப்பா தவறிட்டார், அதுக்கப்புறம் எங்கள் அம்மா, அதுக்கப்புறம் என் தம்பி. ஸோ லாட் ஆஃப் அண்ட் மிடில் வந்து எனக்கு ஒரு பிரெயின் சர்ஜரி ஒன்று ஆச்சு, அனிரிசம் இன் பாரிஸ். அண்ட் ஹார்ட்டில் ஸ்டண்ட் ஆச்சு two thousand fifteen after my daughter got married. Next month எனக்கு ஹார்ட் இதாச்சு. அதுக்கப்புறம் ஷோல்டர் சர்ஜரி ஒன்று ஆச்சு. லாஸ்ட் வந்து லாஸ்ட் இயர் வந்து I think December twenty fourth twenty twenty ஃபோரில் I was detected cancer and had a bladder surgery also. So லைஃப்பில் எல்லாமே பார்த்துருக்கேன், ups and downs and the dangerous moments of life. அந்த டைம்ல இந்த when I heard this subject was very memorable. And when I was doing the climax portion, I was uh, uh, undergoing chemo treatment. I don't know how I did, but I think with the wishes of all the people, I'm not only in Karnataka மட்டும் இல்லை, கர்நாடகாலேருந்து தமிழ்நாடு ஆகட்டும், இல்லை மகாராஷ்டிரா ஆகட்டும், ஹோல் இந்தியாவில் எல்லாமே they all bless me and they all prayed for me, and I can't forget that. Then that's the power it took me to do the climax portion, especially fight போர்ஷன்ஸாக ரொம்ப இதாச்சு, டயர்ட் ஆச்சுன்னா கூட I was able to do because the support was like that from நம்ம producer sir, then director sir, and Upendra, then Raj B Shetty, the whole unit, Ravi Varma, fight master. So the whole power came from all these uh, peoples, and uh, I was able to do. And it was, it's a very favorite film. உங்க நீங்கள் வந்து பாருங்க, ஈச் அண்ட் எவ்ரி கேரக்டர் இதில் வந்து இவங்க நல்லா பண்ணிருக்காங்க. All three of us has given best performance எனக்கு தோணுது. You come and see the film, it will be very interesting. Not only performances, the whole film uh, saying uh, um, a fantasy with a philosophical attempt in entertainment way, ரொம்ப புதுமையாக இருக்கும். வந்து பார்க்கும்போது you can feel the film, and லாஸ்ட்டில் போகும்போது you take a very good message where it's very important for all the people, not only for uh, uh, youngsters, even for um, um, வயசானவங்க. இப்போ இப்போ இருக்கிற டெக்னாலஜி எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அந்த இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் வந்து ரொம்ப ஃபார்வர்டாக இருக்கும். ஸோ அந்த ஃபார்வர்ட்னஸை எவ்வளோ எ- எவ்வளோ ஃபார்வர்டாக இருக்கணும், எவ்வளோ கம்மி, எவ்வளோ எவ்வளோ யூஸ் பண்ணணும், எவ்வளோ யூஸ் பண்ணக்கூடாதுன்றது வந்து ஒரு மெசேஜ் இதில் பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருக்கோம். ரொம்ப என்டர்டெய்னிங்காக சொல்லுவோம். And hope you all people like it, because ஒரு டீசர் வந்து இந்த லெவலில் எல்லாருக்கும் லைக்காக இருக்குன்னா hundred percent I feel that this film will be very good for all the it is not only for one language, the whole India will like the ஃபிலிம்ன்றது ஒரு ஃபீல் இருக்குது. So thank you, thanks a lot.